எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். புது வருஷம் 2026 பிறக்க போகுது. இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நாம படிக்கிறது முக்கியம் இல்ல, அதை எப்படி ஒரு பிளானோட படிக்கிறோம் தான் முக்கியம். இன்னைக்கு இந்த வீடியோல 2026ல நீங்க ஒரு சூப்பர் ஸ்டூடெண்டா மாற கடைபிடிக்க வேண்டிய 30 சின்ன சின்ன விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். முதலாவது விஷயம், அதிகாலையில எந்திரிக்கிறது. காலையில 4 அல்லது 5 மணிக்கு எழுந்து படிக்கும்போது உங்க மூளை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த நேரத்துல படிக்கிறது சீக்கிரம் மனசுல பதியும். ரெண்டாவது, உங்க ஸ்டடி டேபிள கிளீனா வச்சுக்கோங்க. சுத்தி பேப்பர்ஸும் குப்பையும் இருந்தா அது உங்க மனசை அலைபாய வைக்கும். ஒரு நீட்டான இடத்துல உட்கார்ந்து படிக்கும்போது ஆர்வம் தானா வரும். மூணாவது, படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அமைதியா கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணுங்க. இது உங்க கவனத்தை சிதறாம பாத்துக்கும். நாலாவது, கஷ்டமான சப்ஜெக்ட முதல்ல முடிங்க. காலையில நமக்கு எனர்ஜி அதிகமா இருக்கும்போது கஷ்டமான கணக்கையோ அல்லது அறிவியலையோ படிச்சு முடிச்சிட்டா அப்புறம் மத்ததெல்லாம் ஈஸியா போயிரும். அஞ்சாவது, போமோடோரோ டெக்னிக். தொடர்ந்து 3 மணி நேரம் படிக்காதீங்க. ஒவ்வொரு 25 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுங்க. இது உங்க மூளையை டயர்ட் ஆகாம வைக்கும். ஆறாவது விஷயம், படிக்கிறப்போ ஸ்மார்ட் போனை பக்கத்துல வைக்காதீங்க. சோசியல் மீடியா நோட்டிபிகேஷன் ஒரு நிமிஷம் வந்தா கூட உங்க அரை மணி நேர கவனத்தை அது கெடுத்துடும். ஏழாவது, ஹைலைட்டர் பேனாக்களை பயன்படுத்துங்க. புத்தகத்துல இருக்கிற முக்கியமான வரிகளை கலர் பண்ணி படிக்கும்போது திருப்புதல் பண்றப்போ அது ரொம்ப உதவியா இருக்கும். எட்டாவது, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு என்னவெல்லாம் படிச்சீங்கன்னு ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி ரீகால் பண்ணுங்க. இது உங்க லாங் டேர்ம் மெமரியில போய் சேரும். ஒன்பதாவது, அடுத்த நாளுக்கான டு do list எழுதுங்க. நாளைக்கு என்ன படிக்கணும்னு நைட்டே பிளான் பண்ணிட்டா காலையில குழப்பம் இல்லாம வேலையை ஆரம்பிக்கலாம். பத்தாவது, நிறைய தண்ணி குடிங்க. படிக்கிறப்போ நம்ம மூளைக்கு அதிக ஆக்சிஜன் தேவைப்படும். தண்ணி குடிக்கிறது உங்களை சுறுசுறுப்பா வைக்கும். 11வது விஷயம், தூக்கம் ரொம்ப முக்கியம். தினமும் குறைஞ்சது 7 மணி நேரமாவது தூங்குங்க. தூக்கம் கம்மியா இருந்தா நீங்க என்ன படிச்சாலும் அது ஞாபகத்துல இருக்காது. 12வது, மைண்ட் மேப் முறை. ஒரு பெரிய பாடத்தை ஒரு படம் மாதிரி வரைஞ்சு முக்கியமான பாயிண்ட்ஸா அதுல குறிச்சு படிங்க. இது மறக்கவே மறக்காது. 13வது, நிமோனிக்ஸ் பயன்படுத்துங்க. அதாவது ஒரு பெரிய லிஸ்ட்டை ஞாபகம் வச்சுக்க அதோட முதல் எழுத்துக்களை வச்சு ஒரு சின்ன வார்த்தையை உருவாக்கி படிங்க. 14வது, ஆக்டிவ் ரீகால். புக்கை மூடி வச்சுட்டு நீங்க படிச்சதை ஒரு பேப்பர்ல எழுதி பாருங்க. இதுதான் நீங்க எந்த அளவு புரிஞ்சிருக்கீங்கன்னு காட்டும். 15வது, மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிய வச்சா அந்த பாடம் உங்களுக்கு காலத்துக்கும் மறக்காது. 16வது விஷயம், ஹெல்தி ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்டா உடனே தூக்கம் வரும். அதுக்கு பதிலா நட்ஸ் அல்லது பழங்கள் சாப்பிடுங்க. 17வது, ஒரே இடத்துல உட்கார்ந்து படிக்காம அப்பப்போ இடத்த மாத்தி படிங்க. இது உங்க போரடிக்கிற தன்மையை குறைக்கும். 18வது, காலையில படிச்சத சாயங்காலம் ஒரு வாட்டி மேலோட்டமா பாருங்க. ஒரே நாள்ல 2 வாட்டி படிச்சா அது மனசுல ஆழமா பதிஞ்சிரும். 19வது, பழைய கேள்வித்தாள்களை எடுத்து செக் பண்ணுங்க. எக்ஸாம்ல எந்த மாதிரி கேள்விகள் கேக்குறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்க சரியா தயாராக முடியும். 20வது விஷயம், உங்க கையெழுத்தை அழகாக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க எவ்வளவுதான் நல்லா படிச்சாலும் பேப்பர் திருத்துறவங்களுக்கு புரியுற மாதிரி எழுதுனாதான் முழு மார்க் கிடைக்கும். 21வது, படிக்கும்போது சின்னதா இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வேணும்னா கேட்டுக்கலாம். ஆனா பாட்டு இருக்கிற பாடல்களை கேட்டா கவனம் சிதறும்.
22வது, உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. ஒரு சாப்டர் முடிச்சதும் ஒரு சின்ன பிரேக் அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சு உங்களை உற்சாகப்படுத்துங்க. 23வது, வீக்லி ரிவிஷன். வாரத்துல 6 நாள் படிங்க. ஏழாவது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, புதுசா எதுவும் படிக்காம படிச்சதை மட்டும் திருப்பி பாருங்க. 24வது, செல்ஃப் டெஸ்ட். நீங்களே கேள்விகள் தயார் பண்ணி நீங்களே எக்ஸாம் எழுதி பாருங்க. இது உங்க பயத்தை போக்கும். 25வது விஷயம், ஆன்லைன் கிளாஸ் பார்க்கும்போது நோட்ஸ் எடுங்க. சும்மா வீடியோ மட்டும் பார்த்தா அது சினிமா பார்க்குற மாதிரி ஆகிடும். 26வது, பாசிட்டிவ் திங்கிங். என்னால முடியும், இந்த எக்ஸாம்ல நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு தினமும் உங்களுக்குள்ள சொல்லிக்கோங்க. 27வது, தேவையில்லாத அரட்டைகளை தவிருங்க. எக்ஸாம் டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுற நேரத்தை குறைச்சிட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. 28வது, சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செய்யுங்க. ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் போறது உங்க மன அழுத்தத்தை குறைக்கும். 29வது, டவுட் இருந்தா உடனே டீச்சர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தப்பா படிச்சு அப்புறம் மாத்துறது ரொம்ப கஷ்டம். 30வது மற்றும் முக்கியமான விஷயம், விடாமுயற்சி. ஒரு நாள் படிக்க முடியலனாலும் பரவாயில்லை, அடுத்த நாள் இன்னும் வேகமா ஆரம்பிங்க. தோத்து போகாதீங்க. இந்த 30 டிப்ஸையும் நீங்க 2026ல ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க ரிசல்ட் வேற லெவல்ல இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை பார்க்கறேன். நன்றி, வணக்கம்.